என்ன ரொம்ப ஒரு துயரமான துங்கharamana நிகழ்வு காஷ்மீர்ல பஹல்காம் பகுதியில் நடந்துருக்கு அதுவும் ரொம்ப முக்கியமா என்னன்னா எல்லாமே ரொம்ப இன்னசன்ட்டான மக்கள் தமிழ்நாட்டில இருந்து கர்நாடகால இருந்து மகாராஷ்டிரால இருந்து நிறைய அரசு அதிகாரிகள் கூட ஒரு எல்டிசியை பயன்படுத்தி இன்டெலிஜென்ஸ் யூரோ समीपத்தல திருமணமாகி ஒரே ஒரு வாரம் ஆக இருக்கக்கூடிய நேவில இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் எல்லோருமே நடுத்தர மக்கள் இந்த நேரத்துல காஷ்மீருக்கு போகணும் அப்படிங்கறக்காக போனவங்க திட்டமிட்டு தாக்குதல் நடத்தப்பட்ட விதம் வந்து ஒரு மனிதன் செய்வானா அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ள எழுப்பி இருக்கு அதுவும் நான் இந்த நேரத்துல வந்து எல்லா மதமும் ஒரே மதம் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான் இருந்தாலும் கூட ஆனா வரக்கூடிய தீவிரவாதிகள் அப்படி நினைக்கல நீ வந்து குரான்ல இருந்து ரெண்டு வருஷம் சொல்லு உனக்கு தெரிஞ்சிருக்கா நீ ஹிந்துவா முஸ்லீமா இதெல்லாம் கேட்டு இருபத்தாறு பேர் அப்பாவிகளை படுகொலை செய்திருக்கின்றார்கள் முப்பதுக்கும் மேற்குப்பட்ட மேற்பட்டவங்க படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக அரசு பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சவுதி அரேபியா போயிருந்தாங்க அவர்களும் கூட ஒரே நாளில் திரும்பி வர வேண்டிய கட்டாயம் இதே நேரத்தில் இந்தியாவில் அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் வேன்ஸ் அவர்களும் அமெரிக்க அமெரிக்க துணை ஜனாதிபதி இந்தியாவில் இருக்கிறாங்க அதனால் இதனுடைய டைமிங் கூட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்துதான் இருக்கு பிரதமர் அவர்கள் சவுதி அரேபியாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு நட்பு நாடுக்கு போகக்கூடிய நேரம் அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி இருந்தக்கூடிய நேரம் அந்த நேரத்தில் வந்து ஐஎஸ்ஐ இன்ஸ்பயர்ட் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது நிச்சயமாக இது கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட நம்முடைய அரசு கொடுக்கக்கூடிய பதிலடியும் கூட இதுல முக்கியமா இருக்க போகும் அதனால இந்த நேரத்தில் எல்லா மக்களும் கூட அமைதியா இருக்கணும் ஏன்னா யாரும் சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்களை பார்க்குறேன் எல்லோருமே ஆக்ரோஷமா பதிவுகளை போடுறாங்க தேவையில்லாத அரசு அரசு இயந்திரங்கள் என்ன செய்யணுமோ தகுந்த நேரத்தில் அவங்க செய்வாங்க இருந்தே நாம் பார்க்கின்றோம் அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய ஆளுநர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க ஆன்டி டெரர் ஆப்ரேஷன் எல்லாமே ஆரம்பிச்சிருக்கிறோம் அதனால் அரசு நிச்சயமாக இதற்கு என்ன பதிலடி கொடுக்கணுமோ எப்படி கொடுக்கணுமோ எந்த நேரத்தில் கொடுக்கணுமோ கொடுப்பாங்க அதனால் மக்கள் அதற்காக நாம் செய்யக்கூடிய வேலையை நம்ம நிறுத்தக்கூடாது எல்லோரும் நம் வேலையை செய்யணும் காஷ்மீர் போகிறவங்க போகணும் நாளைக்கு நான் காஷ்மீர் போகிறதா புக் பண்ணியிருக்கிறேன் வர்ற ஜூலை மாதம் அமர்நாத் யாத்திரா நடக்குது நான் போகணும் போனவங்க நினைக்கிறவங்க கண்டிப்பாக போகணும் இந்த கோலைத்தனமான இந்த தாக்குதலுக்கெல்லாம் பயந்து நாம் நம்முடைய வேலையை நிறுத்தினா தான் அந்த தீவிரவாதிகளுக்கு நாம் கொடுக்கணும் பண்ணக்கூடிய பயமா இருக்கும் அதை பண்ணக்கூடாது எல்லாரும் நம்ம வேலையை செய்வோம் காஷ்மீருக்கு யார் போகணும்னு நினைக்கிறோமோ போகும் நிச்சயமாக அரசு இதற்கு என்ன தவறுக்கு பதிலடி கொடுக்கணுமோ அரசு நிச்சயமா மசோதாவை எதிர்க்கவே இல்லை அதே போல இது அமித்ஷா வந்து பதவி வழங்கணும் திருபாவனன் அப்புறம் இவர் நம்ம சுப்பிரமணிய சாமி அவரும் கருத்து அரசியல் பேசுறவங்க பேசிக்கிட்டே தாங்க இருப்பாங்க ஏன்னா உங்களுக்கு தெரியும் பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஒன்பதாம் தேதி பதவியேற்ற அன்னைக்கே காஷ்மீர்ல ஒரு டெரர் அட்டாக் இருந்துச்சு எஸ் நிமிஷம் கழிச்சு அன்னைக்கு ஏன்னா அவர்களை பொறுத்தவரை பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஐஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் இந்தியாவுல அமைதியை வந்து உழைக்கணும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துனவருக்காக தொடர்ந்து நடத்துறாங்க நான் இந்த நேரத்துல நான் பேச வேண்டிய தலைப்பு இல்லை என்றாலும் கூட இதையும் பேசுறேன் நீங்கள் ஓவராலாக பாருங்கள் காஷ்மீரை பொறுத்தவரை கட்டுக்குள்ளதாக இருக்கு முன்னூற்றி எழுபது எடுக்கப்பட்ட பிறகும் கூட கட்டுக்குள்ளதாக இருக்கு இந்த தூரஸ்தவசமான நிகழ்வு இந்தியர்கள் எல்லோரும் ஒன்றாக இருக்கணும் அரசு இயந்திரங்கள் செயல்படுறாங்க இதற்கான பதிலடியை கொடுப்பாங்க இதிலே நம்முடைய தலைவர்கள் எல்லாம் அரசியல் பேசுவது தவிர்க்க வேண்டும் என்பது அதே போல எல்லாமே ஏன்னா சிமோகால அந்த சகோதரியனுடைய கணவரை கொல்றாங்க அந்த சகோதரி வந்து இன்னைக்கு பேட்டி என்ன கொடுத்துருக்காங்கன்னா கொன்னுட்டு அவங்க கேட்கறாங்க கணவரை கொன்னுட்ட என்னையும் கொன்று என் பையனையும் கொன்று எங்களையே உயிரோட விட்டு வைக்கிறேன் அதுக்கு அந்த தீவிரவாதி சொல்றா இல்ல மோடிட்டு போய் நான் பொண்ணுன்னு சொன்னேன் அப்படின்னு அதே போல பேட்டி கொடுக்கக்கூடிய பல பேர் சொல்றாங்க லைனா நிக்க வச்சு இஸ்லாமிக் குரான் பரிசு கேட்கறாங்க சொல்லாதவங்களை மூணு புல்லட் தலையில ஒன்னு அதான் சொல்றாங்க சொல்றதை வச்சு நம்ம சொல்றோம் அதே நேரத்தில் இதில் நான் ஏற்கனவே சொன்னது போலங்கன்னா இதுல வந்து அவங்கள காப்பாற்ற வந்தது அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் தான் இந்த அட்டாக் நடந்த பிறகு பாத்தீங்கன்னா இருந்து மூன்று இது குதிரையில மட்டும்தான் போகணும் இந்த பகுதி அந்த பகுதியில் முதல் கட்ட சிகிச்சை உடனடியாக வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் தான் வந்தாங்க அதனால் நாம் இதில் திரும்ப திரும்ப சொல்லுவது தீவிரவாதிகளுடைய மனநிலையை சொல்லணும் நமக்குள்ள நாம் இஸ்லாம் இந்து எல்லாம் சமம் தான் ஒன்றுதான் நமக்குள்ள வேற்றுமை இல்லை என்றாலும் நினைத்தாலும் கூட தீவிரவாதிகள் மதத்தின் அடிப்படையில் தான் தீவிரவாதம் செய்கிறாங்க அதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம் அவன் நீ வெறுசு சொல்லுன்னு தானே கேட்குற அதை தான் நம்ம கண்டிக்கிறோம் அதனால் நிச்சயமாக தீவிரவாதத்தை தீவிரவாதமா தான் பார்க்குறோம் அரசு இயந்திரங்கள் நிச்சயமாக இதற்கு பதிலடி கொடுப்பார்கள் என்று நம்பிக்கிறேன் சார் வக்கு மசோதாவை எதிர்க்கவே இந்த தீவிரவாத தகுதா சார் இருக்கும் இரண்டு மூன்று நாட்களாக பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் அவர் வந்து அதே மாதிரி நிறைய அந்த கிளெரிக்ஸ் எல்லாம் வந்து குறிப்பாக நிறையா காஷ்மீர எல்லாம் காஷ்மீருக்குள்ள வந்து குடியுரிமை பெற்று இருக்கிறாங்க தவறான தகவலை பரப்புறாங்க பொய்யுரை குறிப்பா பாகிஸ்தான் ஆக்கிப்படி காஷ்மீர்ல இஸ்லாமாபாத்ல கடந்த ஒரு வார காலமாகவே நிறைய ஸ்பீச்சஸ் பப்ளிக் அவர்களுக்கு இந்தியா வளர்வது பிடிக்கல அமைதியாக இருப்பது பிடிக்கல இந்தியால முக்கியமான நேரத்துல அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி நான்கு நாள் பயணமா வந்திருக்கிறாங்க இந்தியாவுடைய பிரதமர் சவுதி அரேபியாக்கு இரண்டு நாள் பயணமா போறாங்க இது பிடிக்கல நேரம் எடுத்து பண்ணணும் அதுவும் குறிப்பாக இன்னசென்ட் அதாவது ஒரு தீவிரவாதிக்கும் பாதுகாப்பு படைக்கும் சண்டை நடக்கத்தான் செய்யுது அது காலம் காலமாக பாதுகாப்பு படை பதிலடி கொடுக்குறாங்க ஆனால் முதல் முறையாக ரொம்ப நாள் கழிச்சு அப்பாவி மக்கள் என்று தெரிஞ்சே டூரிஸ்ட் இந்தியாவுடைய பல பகுதியிலிருந்து வந்தவங்கள ஒரு தீவிரவாதி வந்து தாக்குறாங்கன்னா அது யார் ஏற்றுக்கொள்வார்கள் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க இல்லைன்னா சித்தாந்தம் இருக்குன்னா ஜீரோ சித்தாந்தம் கொலை செய்வது மட்டுமே சித்தாந்தமாக வைத்து கொண்டு வந்து இருபத்தாறு பேர்த்த கொண்டு அதனால் இதில் என்ன அதில் என்ன சித்தாந்தம் இருக்குன்னா ஒரு சித்தாந்தம் இல்லை அப்பாவிய கொல்லணும் அதன் மூலமா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லணும் இதை மட்டுமே முழு நேர வேலையாக வைத்திருக்கக்கூடிய தீவிரவாதம் வேறருக்கு இருக்கப்பட வேண்டும் நிச்சயமா நடக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு பிரதமருக்கு வந்து உயிருக்கு ஆபத்துங்கிற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கு அதனால வந்து அவர் வந்து அந்த பயணத்தையும் ரத்து பண்ணுறதா இணையத்தில் வந்து

தீவிரவாதிகள் இதை பயன்படுத்தி நாங்க வந்து பொதுமக்களை தாக்குவோம் அதாவது நம்முடைய செக்யூரிட்டி ஃபோர்சஸ் மேல அட்டாக் பண்றது வேற எங்கண்ணா பொதுமக்களை தாக்குவோம்னா இது வந்து அடுத்த கட்டம் போறாங்க அடுத்த கட்டம் போக வேண்டும் ஆனால் நிச்சயமாக நம்முடைய அரசு பதிலடி கொடுக்கும் ஆனா அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பலீங்கண்ணா தவரா போயிரும் நம்முடைய அரசு பதில் சொல்லுவாங்க ஏன்னா இன்னைக்கு வந்து எல்இடி சார்ந்த ஒரு அமைப்பு ரெசிஸ்டன்ஸ் பிரண்ட் அப்படிங்கிற அமைப்பு வந்து பொறுப்பேற்றுக்குறாங்க லஷ்கர் தொய்பாவோட நேரடி சம்பந்தம் லஷ்கர் தொய்பா பாகிஸ்தான்ல நேரடி சம்பந்தம் அதை நம்முடைய அரசு சொல்லுவாங்க யாரு எப்படி யாரு வந்தாங்க எத்தனை பேர் வந்தாங்க எல்லாமே அதனால அரசு சொல்ல வேண்டிய பதில நான் சொன்னா தவறா போயிருக்கேன் அமைச்சர் ஆக போறீங்க இந்த மாதிரி எங்கேயும் உங்களோட தானே இருக்கேன் எங்கேயும் நம்முடைய அரசு கண்டிப்பாக நிச்சயமாக